வணக்கம் மக்களை, சின்ன லட்டு பெரிய சின்னக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தயிர் சாப்பாடு உருளைக்கிழங்கு ஃப்ரை. இதுக்கு முதல்ல தண்ணி உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா இந்த மாதிரி உருளைக்கிழங்கு கட் பண்ணி அதில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது பெருசாக அந்த வேலை முடிஞ்சிடும், ரொம்ப சிரமப்பட்டு எதுவும் பண்ண தேவையில்லை. சீக்கிரமாக தயிர் சாப்பாடு செஞ்சு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு ஃப்ரையை சின்ன பிள்ளைகளுக்கு லஞ்சுக்கு கொடுத்து விடலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு நீள நீளமாக கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு மசாலா தேவையானது ஒரு எனக்கு கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, கரம் மசாலா முக்கால் ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, சீரகத்தூள் கால் ஸ்பூனு, சோம்புத்தூள் அரை ஸ்பூனு, சில்லி மசாலா பொடி ஒரு மூணு ஸ்பூனு. இவ்வளோதாங்க பொடி தேவையான பொருள். தாளிக்கிறது தேங்காய் சோம்பு ஒரு ஸ்பூனு, கடுகு கால் ஸ்பூனு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சதை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு சோம்பு சோம்பு கடுகை போட்டு கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கோங்க. நம்ம வச்சுருந்த மசாலாவை அப்படியே இதில் கொட்டிடுங்க. வெங்காயம் எதுவும் தேவை கிடையாது இதுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. ஃப்ரை பண்ணிட்டு நம்ம அந்த வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்து இதில் போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டணும். இப்போ மசாலா நல்லா செட் ஆயிடுச்சு. நீ வேக வச்ச அந்த உருளைக்கிழங்கு அதில் போட்டுருங்க. நான் ஏற்கனவே இதில் வேக வச்சு வச்சு உப்பு போட்டதுனால உங்களுக்கு தேவைன்னா மேலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் அதிலே வேக வச்சதுனால நான் உப்பு போடலை மக்களே, உங்களுக்கு தேவைன்னா உப்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தயிர் சாப்பாட்டுக்கு செஞ்சு சா கொடுத்து பாருங்கள், தயிர் சாப்பாடு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நல்லா பரட்டிட்டுட்டு லேசாக தண்ணி தெளித்த மாதிரிக்கு ஊற்றிட்டு அந்த மசாலா கொஞ்சம் பிடிக்கிறனால லைட்டாக தண்ணி தெளித்த மாதிரிக்கு வச்சுட்டு மூடா வைக்க வேண்டாம். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சிங்கன்னா போதும். இப்போ நல்லா மசாலா பிடிச்சிக்கிறோம். இதுக்கு மேலே ஒரு கால் எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பழத்தை மேலே லைட்டாக புழிஞ்சு விட்ருங்க. நான் அந்த ஒரு பழத்தில் கால் பழம் தான் எடுத்திருக்கேன். அந்த கால் பழத்தை அப்படியே புழிஞ்சு விட்ருங்க.
இது கொத்தமல்லி தலையை நம்ம தூவி ஒரு பரட்டு பரட்டுச்சுன்னா உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் மக்களே, வேலை வரசாக முடிஞ்சு வச்சு பாருங்கள். இது தயிர் சாப்பாட்டுக்கு பிள்ளைகளுக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. மசாலா நல்லா ஒட்டிக்கிறோம். அதை அப்படியே எடுத்து வச்சுருங்க கிண்ணத்தில். இனி அடுத்து நம்ம தயிர் சாப்பாடு தாளிக்கிறதுக்கு பார்ப்போம். தயிர் சாப்பாடு தாளிக்கிறதுக்கு தேவையானது எண்ணெய், கடுகு போட்டுக்கோங்க, காயவும். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. லைட்டாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சோறை அதுக்குள்ளே நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. நீங்கள் பெருங்காயத்தூள் போடுவீங்களான்னு தெரியாது, நான் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுவேன் தயிர் சாப்பாட்டுக்கு. பாலை ஊற்றி நல்லா சாப்பாடை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பால் நல்லா பிணைஞ்சதுக்கப்புறமா தயிர் கொஞ்சம் ஊற்றிட்டு இந்த பச்சை மிளகா நறுக்கி வச்சது, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாத்தையும் இதில் உள்ளே போட்டு அந்த தாளிச்சதையும் அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு தயிர் அதுக்கப்புறமா தயிர் ஊற்றுங்க. தயிர் நான் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். இதில் நல்லா பிணைஞ்சிட்டு தயிர் சாப்பாடு வச்சு அந்த உருளைக்கிழங்கு பொட்டேட்டோ பொரியல் அப்படி வச்சுருங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நன்றி. ஓம் நம சிவாய.